நாலு முன்னே கோர்ட்டாண்ட போலீஸ் என்ன இன்ஸ்பெக்டர் வீட்டாண்ட வந்தார் நாங்கள் யாரும் இல்லை வீடு இடிச்சுட்டு நான் சின்ன பையன் வீட்டில் போயிட்டேன் அப்போது கற்றுனா நீ போமா ஃபோன் பண்ணுறாங்க நம்ம வீடு ஃபஸ்ட்டு வீடாக இருக்க தொட்டு பிரச்சனை வருது உன்னால் நம்ம பில்டிங்கே இடிக்காதக்கிறாங்கன்னு நான் போகிறேண்டா போகிறேண்டான்னு காலி பண்ணிட்டு நான் போயிட்டேன் நான் போயே பத்து நாள் பாஞ்சு நாள் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நாலு நாள் முன்னே பீச் கோர்ட்டு ஹை கோர்ட்டு தெரியல இருபது பேர் சுற்று போட்டாங்களாம் அப்போ இவன் கேட்டுருக்குறான் என் என் இன்ஸ்பெக்டர் இருந்துருக்கிறார் அதில் முன்னால் வந்து பார்த்துக்கிறாரு வீடெல்லாம் இடிச்சுட்டுக்கு தான் பார்த்துட்டு போயிட்டார் டேஷ் அங்கே கோர்ட் போகும்போது அவன் கேட்டானா ஏன் சார் என்னை சுற்று போடுறீங்க என் மேலே என்ன கேஸ் இருக்குது ஏன் எந்த இல்லை நான் பத்து ஆச்சு நான் திருந்தி வாழ்கிறேன் என் மேல் எந்த பிரச்சனையும் இல்லை எதுக்கு பார்க்க இல்லை இல்லை உன்னை டிசி பார்க்கணுன்னு சொன்னார் அதுக்கு தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாரான் அப்பா டிசியை போய் பாருன்னு அதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துச்சு அப்போ என்ன டிசிக்கு ஒரு மூட்டை சட்டசபைக்கு ஒரு மூட்டை போயிடுச்சு செந்தில பிடிக்கிறதானே பொல பண்ணி தானே சுத்தறான் இப்ப நான் எங்க ஒரு தப்பு பண்ண உடனே ஓடையார எங்கறான் தம்பி எங்கேறான் அம்மா எங்கறான் அண்ணி எங்கே கறான்னு வலிச்சுன்னு பொறிய செந்தி சந்தில் பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறா லடா அன்னைக்கு அவ்வளோ இட்டு மருந்தாலும் இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா பொண்டாட்டிக்காக ஓட வந்திருப்பான்ல இப்போ அவனுக்கு பிரியா இப்போ வருவான் பாரு இப்ப வந்தான என்ன ஆவான் சட்டசபைக்கு நல்ல பேர் நாங்க பாரு காப்பாற்றிட்டோம் அப்படின்னு அவன் பண்ண வேலை தான் அவனுக்கு எல்லாமே உடந்த செக்ரட்டரியட்ல இருந்து உடந்த சார் அம்மாவால் அவன் திருந்தினான் சார் ஜெயலலிதா அம்மாவால் வேலை அவன் எப்படின்னா பைலத்து அந்த அம்மா டேபிள்ல வைக்கும்போது பாலாஜி பேர் தான் அப்ப அந்த அம்மா என்ன சொன்னாங்க இது யார் இது பாலாஜி பாக்கத்தோ பாலாஜி இது வந்து பெருமாளுடைய நாமம் எடு ஃபைல எடு ஃபைல வீசி அடிச்சாங்க அம்மா அதுக்கப்புறம் அங்கேருந்து பி சாயந்தரம் ஓடி வந்து ஜி உனக்கு நல்லா அனுகரகம் பெருமாள் அனுகரகம் உனக்கு அம்மாவே பயிலை தூக்கி கிடச்சிட்டாங்கோ உனக்கு எந்த குறையும் இனி இருக்காதுன்னு அம்மா சொன்ன சொல்லுக்கு பத்து வருஷமாக எந்த பிரச்சனையும் கிடையாது அம்மா சட்டசபையில் உட்காராத முன்னே இருந்த கேஸெல்லாம் இந்த பத்து வருஷத்தில் முடித்தாங்க அதுலேருந்து ஒரு கேஸ் கிடையாது ஏன்னா அம்மா வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும் அவங்க நம்ம பயில தூக்கி அடிச்சிட்டாங்க இனி ஒரு தப்பு பண்ணால் அது அம்மா பசங்க அந்த வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத போய்ட்டு வந்துட்டு என் பிள்ளை திருந்திது எந்த கேசும் கிடையாது இப்போ தான் வாரண்ட் இருக்குதுன்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன நடந்தது ஜெயிலில் நடந்த கேஸுக்கு வாரண்ட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க ரெண்டு பேர் நான் சொன்னேன் சார் எங்கே காரங்க தெரியாது அப்ப இல்லைம்மா சும்மா பார்க்க வந்தோம் வீடு இங்கே தானேம்மா போலீஸுன்னு சொல்ல அன்யூனி பண்ணல வராங்கோ சும்மா பார்க்க வந்தோம்மான்னு இல்லை சார் அப்படின்னு அவன் ஃபோன் நம்பர் இருக்குதா சரியா சார் அதோடு போயிட்டாங்க திருப்பி அடுத்து ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க அப்புறம் என்னான்னு கேட்க சொல்லி வக்கீலை விட்டு கேட்க சொன்னான் அப்போ வக்கீல் சொன்னார் இந்த மாதிரி வாரண்ட் இருக்குதுப்பா அவனுக்கு வேலூரில் வாரண்ட்டு போட்டாங்க நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேனே எப்படி வாரண்ட்டு அந்த ஜட்ஜம்மா என்ன பண்ணிடுச்சு உன் ஃபோனை பாக்கெட்டில் வச்சுக்கின்னு கேமரா எடுக்கிறான்ல அந்த பேஜ் இப்படி திருப்பி வச்சுன்னு வந்திருக்கிறான் அதுக்கு பயம் வந்துடுச்சு நம்மளை பற்றி எதனா போட்டுறப்போறான் வெளியே போயின்னு ஃபோனால் வந்து கண்டிஷன் பெல் கையெழுத்து கொடுத்துடுச்சு பத்து நாளாக போயின்னுக்குறோம் வேலூருக்கு ஐயோ இந்த பொம்பளை வேறு வாரண்ட்டு போட்டாலே நம்ம கையெழுத்து போடணுமே டெய்லியும் மெட்ராஸுக்கு வந்து போகணுமே ஒரு தலை தலைவலி ஆகிடுச்சேன்னு முந்தா நாள் முகரம்ன்ட்டு போவாத நின்ட்டான் லீவுன்னு அப்புறமா வக்கீல கேட்டதுக்கு இல்லை மொகரம் டேட்டு மாறிடுச்சு நாளைக்கு தான் மொகரமு இன்னைக்கு நாளைக்கு போய் கையெழுத்து போட சொல்லு போட்டு இருபத்தி நாலாந்தேதி கேஸ் அந்த கேஸு முடி முடிக்கிறதுங்கிறது நல்லா பேசி வசிக்கிறோம் பதினஞ்சு வருஷமாக ரெண்டு பேரில் ஒருத்தர் அப்டாண்டர்ட் ஆகிட்டானோ ஒருத்தனை வச்சோம் பாஞ்சு வருஷமாக ஓட்டுனுக்குறேன் என்ன கதை பேக்ரவுண்ட் ஆள் இல்லையா என் வீட்டில் அடுத்த ரவுடி இல்லை என் சின்ன பிள்ளை எதுக்கும் போவாது அதனால் வந்து பண்ணானுங்க நல்லா இருக்க மாட்டானுங்கோ அவன் சுட்டாம்பரான் அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவான் அவள் என்னைக்கு தால் அறுத்து நிற்பா வரமல்ல போலிஸ் எஸ்காடெல்லாம் வந்து என் பிள்ளைய வாழ்த்துட்டு போவான் வலஜி ஒரு கல்யாணம் பண்ணுப்பா ஒரு கல்யாணம் பண்ணுப்பான் பண்ணிக்க மாட்டானமா என்னம்மா பண்றது நாங்கன்னா மா கல்யாணம்னா சும்மா ஆயிடுச்சா என்னுடைய வாழ்க்கை வரலாற சொல்லிதான் பொண்ணு கேட்கணும் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஆனா ஏழை பொண்ணா பாரு வரதட்சணாம் இல்லை வசதி இல்லாத பொண்ணா பாரு அந்த பொண்ணை பார்த்து அதுக்கிட்ட கூட எல்லா கதையும் சொல்லணும் இப்படி இருந்தாருமா இப்ப இப்படி இருக்கிறாருமானு எல்லாத்தையும் சொல்லு நீ இப்ப துரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து விட்டுட்டேன் அவன் ஆறு மாதம் வாழ்ந்துட்டு அப்புறம் எல்லாரும் இந்த கதைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோ அவ போயிடுவாள் அப்போ என்ன சொல்லாங்க டேய் அதான் பாலாஜி பஞ்சாட்டி அந்த அசிங்கன்னு கூடாது கௌரமாக வாழுற பிள்ளைப்பாயன் பிள்ளைங்க போனிங்க என்ன சொன்னாங்க பாமி காட்ட மாட்டுறாங்களே வர்ணமா இருந்தோம் அப்புறம் நல்லா வருமா என் திருலந்து வரணுமா வேசார்பாடுல இருந்து வரணுமா அவங்கெல்லாம் வந்த ஒரு பாட்டும் உடல் உறுப்பு தானே பண்ணிக்கிறாங்க ஏ ஆமாம் எல்லாம் வச்சு நடத்துறான் போன மாசம் அவனுக்கு நாள் எத்தினி ஹாஸ்டலுக்கு அண்ணதான பேசிக்கு பிறந்த நாள் முந்தா நேரம் வல்சரவாக்கு தண்ட இங்கே ஹாஸ்டலுக்கு தான் போய் பேசிட்டு வந்து அவங்க சாப்பாட்டுக்கு பணம் தான் கட்டணும் நீங்க செய்துன்னு வரக்கூடாதுன்னாங்க நாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணா அவங்களே சொன்னாங்க என்ன இல்லை மேடம் அரிசி இல்லை நீங்க எதனா ஒன்று செய்யுங்கன்னு அப்ப போன்ல பேசுறான்மா அரிசியும் வாங்கி கொடுக்கலாம் எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம் பசங்களுக்கு சாப்பாட்டுக்கும் பணம் கட்டலாமா நீ முன்னாடியே பேசிவிட்டு நான் நாளைக்கு வரேன் வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கு ட்ரெஸ்ஸை ஏற்றுட்டு அதுக்கிட்ட அம்மா நம்ம ரெண்டு பேர் போகலாம் ரெண்டு பேத்திங்கோ ரெண்டு பேர் போகலாம்மா நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துன்னு வரலாமா கடைக்கிட்டுன்னு போகிறேன்னா என்ன கலர் வேணாம் பிங்க்கு கலர் வேணும் அம்மா இப்போ தானமாக பிங்க் கலர் எடுத்து கொடுத்தேன்ப்பா அது வந்து டார்க்காக இருக்குதுப்பா லைட்டாக எடுத்து கொடுப்பா

என் கூட என் பிள்ளை கூட இருந்த ஆளுங்கள் எல்லாரும் அடிச்சிட்டான் அதனால் வந்து அவனுடைய சதி தான் இவங்க கூட்டணி எப்பா நாங்கள் ஏழு மணி வரை நான் படுத்துனுக்குறேன் என் உடம்பு சரியால் அப்படின்ட்டு என் தங்கச்சி அழுதுன்னே ஃபோன் பண்ணுறா எக்கா நீ பார்க்கலையா டிவியே நான் தான் பார்க்கலாமா டிவிய நம்ம வாரி குத்துட்டா கே கால் இல்லப்பா தம்பி காரவாளு பண்ண போட்ட அந்த பெருமாள் நாள் நான் பெருமாள்கிட்ட பிச்சை கேட்ட பெத்த அவனுடைய நாளிலே போனான் கடவுளை அவனுக்கு காட்டுவாங்க காட்டாத போட்டாக புள்ளர்மகத்த பச்சி நக ஒருத்தர பார்த்து இருக்காது ஒரு கார்ல போ பிச்சைக்கார யார் காசு கேட்றா கூட அஞ்சு ரூபாதம்மா மனசாச்சுருக்குதாம்மா அவனுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறியம்மா அவங்க இன்னமா சாப்பிடுவாங்க ஒரு இருபது முப்பது போடுமா ஒரு டீ பண்ணாவது சாப்பிடுவாங்கன்னு என் குழந்தை தர்மகத்தே என் குழந்த இந்த மாதிரி மூடி வச்சு கழுத்த அறுத்தாங்களே அவன் குடும்பம் நாசமா போவோம் என் மயிர் எரிதே என் குழந்தை காகத்தோப்புல வந்தா இருபது வருஷம் ஆகுது சார் இருபது வருஷம் ஆகுது வயசு வந்த பொண்ணுகளா கேட்ட கா பாலை பாலை தெரிய வேண்ட நான் பார்த்ததே இல்லை தான் சொல்லுங்க என் குழந்தை அந்த மாதிரி தான் கவர்னத்துக்கு கட்டுப்பட்ட குழந்தை போலீஸ்காரன் கூட ஒன்னு சொன்னா அதை கரெக்டாக முடிப்பான் போக போகக்கூடாது போக கூடாது இன்றைக்கி வரணுன்னா வருவோம் அந்த மாதிரியான புள்ள நல்ல புள்ள என் குழந்தை ஊர் ஜன யாருமே என் பிள்ளைய தப்பானதுன்னு சொல்ல மாட்டாங்க என்ன சொல்கிறாங்க போலீசார் போயிட்டு வெயிட் பண்ணிங்க என்னென்ன சொன்னாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க ஏன் வேசார் படிந்து இன்ஸ்பெக்டர் வரணுமா ஏசி வரணுமா பேப்பர் எத்துன்னு வரணுமா ஒரே குண்டு சுட்டுக்கிறாங்களாம் இந்த இடத்துல ஆமா சார் அது அவன் தான் இவனை இவன் கூட இருந்த கூட்டாளியெல்லாம் என்ன பண்ணிட்டோமே எல்லாரையும் அடிச்சிட்டோமே இவன் ஒண்டியாகிறான இவனை அடிச்சுட்டா ஒன்றும் இல்லை இப்போ நம்ம மெட்ராஸில் போய் வளர்த்தலாம் பாரு செந்தில் தான் ஆள் வச்சு தான் போடுவான் அவன் வரமாட்டான் அவன் மூஞ்ச தெரில தானே அவன் மூஞ்சி தெரியாதையான் வாழ விடுற சொல்லு கூட்டணி தானே அது மூஞ்சி தெரியாதையான் விடுற என் பிள்ளைகிட்டதான் காகத்த புள்ள வந்து இருபது வருஷம் ஆகுது எங்களை பிடிக்கிறிய ஏன் பிடிக்கிறாப்பா அப்போ அவளை தானே அவங்க அம்மா அப்பா பிடிக்கிறதானே அவங்க தம்பியை பிடிக்கிறது தானே குடும்பத்தை இவ்வளோ பேரை பிடிச்சி போட்டியே இவனை ச சா வச்சிட்டாங்கண்ணே அவங்ககிட்ட ஆள் ஒரு ஆளை பிடிச்சியா சொல்லு ஏன் பிடிக்கல பணம் பணம் அவ்வளோ பணம் என்கிட்ட பணம் இல்லை ஊர் பேர் என்ன பாலாஜா ஐயோ கோட்டீஸ்வரன் எவ்வளோ பணம் வச்சுக்கிறான்னு ஒன்றும் இல்லை இருக்கிற ஊடே கோர்ட்டில் இருக்குது பேங்க்கில் இருக்குது ஆதார் இருக்குது அதே என்னை கேட்டேன் ஆ போன வந்தோம் ஆ உங்களுக்கு பணம் இல்லைன்னு எங்களுக்கு பணம் இருக்குது இல்லாதே ஏடிஎம் கார்டுக்குது இல்லை அதை வச்சு போட்டால் தெரிஞ்சுது ஆதார் கார்டு வச்சு போட்டால் உன் மேலே என்ன இருக்குது மொத்தமாக தெரியும் அதை போய் போட்டுப்பார் என் பிள்ளைங்க எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்கன்னா அதில் தெரிஞ்சிடும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத சார் உடம்பு தானத்துக்கு எனக்கு தெரியாது சார் அவன் தான் சார் சொல்லுவான் உடல் தானத்துக்கு எல்லாத்தையும் எழுதி அடுத்து அடுத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனா உதவுனம்மா அதுதான் நல்லது மண்ணுல போறது என்னம்மா உனது மாமா கோபி மாமா அது வானா அவன் குடிப்பான்ல அவன்து வானா பயணி மாமா அது உணுது சித்துக்கு மணிகண்டது எங்கள் மருமகளுக்கு எல்லாத்தையும் நான் குத்துட்டம்மா தானம் பண்ணுமா தானம் பண்ணிட்டு போலாமா என்னம்மா உலகத்தில் வாழ போறோம்